ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தோம்னா பாலக்காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மலம்புழா கார்டனுக்கு தானுங்க. ஏற்கனவே மலம்புழாவில் உள்ள மீன் பண்ணையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேங்க. அதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. அதே மாதிரியே இந்த வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ காட்டுறது பிளாஸ்டிக் பாம்பு தானுங்க. ஒரிஜினல் பாம்பு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். பாம்பு பண்ணையோட வீடியோ அடுத்த வீடியோவாக போடுறேனுங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மலம்புழா பார்க்கு உள்ளே டிக்கெட் வாங்க போகிற இடத்துல முன்னாடி இருக்கிற கடையில் தானுங்க பார்த்துட்ருக்குறோம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க, உள்ளுக்குள்ளே அவ்வளோ அழகழகான விஷயங்கள் இருக்குதுங்க. இதுதாங்க மலம்புழா பார்க்கோட ஃப்ரண்ட் வியூ. இங்கே தான் நின்று நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்குவாங்க. உங்களுக்கு பொறுமையாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா இடத்தையும் சுற்றி காட்டுறேங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். எல்லா இடத்தையும் சுற்றி காட்டணும்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுங்க. அதனால் சிம்பிளாக காட்டிடணுங்க. பார்க்குக்குள்ளே உள்ளே போகிறக்கு நபர் ஒருவருக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. செல்ஃபோன் இருந்ததுன்னா அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. கேமரா இருந்தாலும் அதுக்கு தனியாகவும் சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே வந்தது என்ட்ரன்ஸ் இப்படி தாங்க இருக்கும். இது வழியாக தாங்க உள்ளே வர்றது வெளியே போகிறது எல்லாமே. நாங்கள் வர்றப்பவே மதியம் பன்னெண்டு மணி ஆயிடுச்சுங்க. ரொம்ப வெயிலாக இருந்ததுங்க. நைட்டு ஏழு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங்கு டிஜேன்னு ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குங்க. இயற்கையான காற்று, லைட் செட்டிங்னு கண்ணுக்கு விருந்தளிக்கிற வகையில் நல்லா இருக்குங்க. பாருங்கள், கலர் கலரான செவ்வந்தி பூ, எல்லோ கலர், ரோஸ் கலர்னு சூப்பராக இருக்குதுங்க. இது சூரியகாந்தி கார்டனுங்க. இன்னும் உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு அப்படியே அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கலாமுங்க. சம்மர் லீவுங்கிறனால குழந்தைங்க பெரியவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. டூர் வரவங்களும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த காகித பூ பார்த்திங்கன்னா கலர் கலராக பார்க்குறக்கு அவ்வளவு சூப்பராக இருந்ததுங்க. நான் அதுக்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு ஃபோட்டோ எடுத்துனேங்க. ஒயிட் கலர் காகித பூவு, ஆரஞ்சு கலரு, ரோஸ் கலரு நிறைய இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், பார்க்குறக்கே கண்களுக்கு விருந்து படைச்ச மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. இன்னும் உள்ளுக்குள்ளே சூப்பர் சூப்பர் ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. அத்தனை அழகையும் பார்த்து ரசிக்கிறதுக்கு ரெண்டு கண்கள் பத்தாதுங்க. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியலேங்க. பட்டாம்பூச்சி நாலெண்ணா பறக்கிற மாதிரி பாருங்கள் நட்டி வச்சுருக்குறாங்க. அழகாக இருக்குதுங்க.
இந்த மலம்புழா கார்டனில் நிறைய பாட்டு சீனெல்லாம் எடுத்துருக்குறாங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாவெல்லாம் இல்லைங்க, பத்து நிமிஷம் வீடியோ தானுங்க. ஆனால் ஃபுல்லாக எடுக்கணுன்னா ரொம்ப லென்த்தியாக போகுங்க. அதனால் நான் பாதி மட்டும்தான் எடுத்து காமிச்சிருக்கிறேனுங்க. எவ்வளவு அழகான கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸுங்க. பாலக்காடு வந்தால் மறக்காமல் இந்த மலம்புழா டேமுக்கு ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இதுக்கு பக்கத்தில் ஃபென்டாஸ்டிக் பார்க்குன்னு ஒன்று இருக்குதுங்க. சம்மர் லீவில் காலையில் நேரமே குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நைட்டு வரைக்கும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு போகலாங்க. பார்க்கு, மீன் பண்ணை, பாம்பு பண்ணை, படகு சவாரி, ரோப்பு, ஃபென்டாஸ்டிக் பார்க்கு இதெல்லாம் பக்கத்தில் இருந்தால் யாருக்கு தாங்க பிடிக்காது. இப்போல்லாம் ஒட்டக சவாரியும் இருக்குதுங்க. நாங்கள் எப்போ வந்தாலும் இந்த தண்ணி விழுகிற இடத்துல நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்குவோங்க. இந்த ஜக்கில் இருந்து மலர்கள் அப்படியே கவர்ந்து உள்ளுக்குள்ளிருந்து வெளியில் வர்ற மாதிரி இருக்குதுங்க. ஜக்குக்குள்ளே பாதி ஃப்ளவர்ஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை காட்டுறேனுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பனை மட்டையால் செஞ்சதுங்க. பாருங்கள், இந்த ஃப்ளவர் இருக்குதுல்லங்க, அந்தோட இதழ் வந்து பனை மட்டைங்க. அதில் குண்டு குண்டாக இருக்கிறது அந்த பனை கொட்டைங்க. அது அப்படியே குச்சியில் குத்தி அப்படியே பூ மலர்ந்துருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. யாரும் அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. இது பார்த்தீங்கன்னா வாத்து குளத்துக்குள்ளிருந்து தலையை தூக்கி பார்க்குற மாதிரி இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா சவுக்கு மரத்தால் அந்த சவுக்கு குச்சி இருக்குமில்லங்க, அதால் மயில் செஞ்சுருக்குறாங்க. அழகாக இருக்குதுங்க பார்க்குறக்கு. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா குளத்துக்குள்ளே கொக்கு இருக்கிற மாதிரி அழகாக அந்த வேரிலேயே செஞ்சுருக்குறாங்க. பார்க்குறக்கு அழகாக இருக்குதுங்க. தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நீங்கள் எல்லாத்தையும் பார்க்க முடியும். சூப்பராக இருக்குது. நீங்களே மலம்புழா வந்து நேரடியாக பார்த்த ஒரு அனுபவம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த பூச்செடியெல்லாம் இப்போ தான் வளர்த்துட்டு வர்றாங்க. பெரிய பூச்செடியெல்லாம் பட்டு போனதுக்கப்புறம் இதை கொண்டு போய் அந்த இடத்துல நட்டு வச்சுருவாங்க. பார்க்கு ஃபுல்லாக அங்கங்கே வாட்ச்மேன் இருந்துகிட்டே இருந்தாங்க. விசில் ஊதிட்டே இருப்பாங்க. எதையுமே தொடக்கூடாது. நம்ம இதையெல்லாம் பார்த்து ரசிக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது அதோடு விட்டுறணுங்க. நம்ம அந்த பூவை பிடுங்கிறது, ஏதாச்சும் டேமேஜ் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. பண்ணுனா ஃபைன் போட்டுருவாங்க. உள்ளுக்குள்ளே பிளாஸ்டிக் பொருட்களெல்லாம் கொண்டு போகிறதுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. நம்ம எந்த பொருள் வாங்கணும்னாலும் உள்ளே போய் தாங்க வாங்கிக்கணும். கேன்டீன் இருக்கிற பக்கமே சாப்பிட்டு அங்கேயே போட்டுறணுங்க. அங்கே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோமுங்க. கேன்டீனில் சாப்பாடும் இருக்குதுங்க. பார்க்குக்குள்ளே மட்டும் சுற்றி பார்க்கணுன்னாலே காலையில் ஒம்பது மணிக்கு வந்தால் மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணி ஆயிருங்க. நடந்து சுற்றி பார்க்க முடியாதவங்க மேலே ரோப்பில் வந்து சுற்றி பார்க்குறாங்க. பாருங்கள், மேலே ரோப்பில் போயிட்டுருக்குறாங்க.
சின்ன குழந்தைங்களாலையெல்லாம் ரொம்ப தூரம் நடக்க முடியாதுல்லங்க. அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் மேலே ரோப்பிலிருந்தே கீழே வேடிக்கை பார்த்துட்டு போகிறாங்க. மேலேருந்து கீழே கார்டனை பார்த்தா அந்த வியூ சூப்பராக அழகாக இருக்குங்க. ரோப்பில் போகிறதே ஒரு ஜாலியாக இருக்குங்க. இதுதாங்க மலம்புழா டேம்போட மேம்பாலம். கீழே படியிலிருந்து மேலே ஏறி போய் மேம்பாலத்தையும் டேம்பையும் சுற்றி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், மஞ்சள் கலர் கோடு மாதிரி தெரியுது. ரெண்டு ரெண்டு பேராக ஏறி போயிட்டுருக்குறாங்க. இப்போது நாம் மேலே வந்தாச்சுங்க. இதுதாங்க அரபிக்கடல், மலம்புழா டேம்னு சொல்லுவாங்க. இந்த திட்டு மேலே ஏறி நின்னாலே காற்று அப்படியே தள்ளுதுங்க. இந்த பாலத்து மேலேருந்து இந்த சைடு பார்த்தா கார்டனுங்க, இந்த சைடு பார்த்தா ஃபுல்லாக தண்ணிங்க. மேலேருந்து கீழே பார்க்குற வியூ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் குட்டி குட்டியாக தெரியுறாங்க. நிறைய பேர் இங்கேருந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. நான் இந்த இடத்துக்கு இதோட ஏழாவது முறையாக வந்திருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சின்ன வயசில் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஒரு டைம் வந்தோங்க. ஸ்கூல்லேருந்து சார் கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் டென்த்து படிக்கும்போது ஒரு டைமுங்க. பாருங்கள், இவங்களையெல்லாம் பார்த்தது எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சுங்க. ஸ்கூல் குழந்தைகளாக டீச்சர்ஸ் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அழகாக லைனாக நடந்து போயிட்டுருக்குறாங்க. அழகாக வேடிக்கை பார்த்துட்டு இவங்களை பார்த்தது நான் என்னோடய ஸ்கூல் டைம் என்னுடைய சார் கூட்டிகிட்டு வந்தது ஞாபகம் வந்ததுங்க. இந்த குளத்துல இருக்கிற தாமரைப்பூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த இடத்துல உட்காந்து நான் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். தாஜ்மஹால் மாதிரி அழகாக இருக்குது இல்லைங்க. இந்த இடத்துல நிறைய பாட்டு சீன் எடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பூச்செடிகளோட விதைகளெல்லாம் விற்கிறாங்க. பூச்செடிகளும் சேல் பண்ணுறாங்க. நம்மளுக்கு வேணுங்கிற செடியை நம்ம அமௌண்ட்டு கொடுத்து வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு செடியோட பேர் என்ன, அதோட ரேட் என்னன்னு அதுலேயே எழுதி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து முடிச்சாச்சுங்க. அதுக்கு அடுத்தது இனி சிறுவர்கள் கார்டனுங்க. குழந்தைங்களாம் ரொம்ப ஜாலியாக சறுக்கி விளையாடுறது, ஊஞ்சல் ஆடுறது, ட்ரெயினில் போகிறது, கம்பி மேலே ஏறி விளையாடுன்னு ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. பாருங்கள், எங்கள் அண்ணன் சம்சாரம் அண்ணியும் அண்ணி குழந்தைகளும் ஊஞ்சல் ஆடுறாங்க. அன்னைக்கு சந்தோஷங்க. ஆனாலும் அந்த விழுந்துருமோ என்னமோன்னு மேலேயும் பார்க்குறாங்க.
இங்கே ஒரு பையனும் பொண்ணும் இந்த சிலை பார்க்கறக்கு அழகாக இருந்துச்சுங்க. தாத்தா பாட்டியெல்லாம் தங்களோட பேரன் பேத்திகள் விளையாடுறத பார்த்துட்டு உட்காந்துருக்குறாங்க. அவங்க சந்தோஷமாக விளையாடுறாங்க. யார் யாருக்கு பார்க்குக்கு போனால் ஊஞ்சல் ஆடுறதுக்கு ரொம்ப பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ஊஞ்சல் ஆடுறதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அப்படியே எங்கள் அண்ணியும் ஏற்றி விட்டு ஊஞ்சல் ஆட சொல்லி அழகு பார்த்தாச்சுங்க. அம்மாவையும் அக்காவையும் தம்பி தள்ளி விட்டுட்ருக்கிற அப்படிங்க. ஒரே சந்தோஷந்தானுங்க. அவ்வளவுதானுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கார்டனை விட்டு வெளியில் வந்தாச்சுங்க. வெளியில் வர்ற இடத்துல மாஸ்கெல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாம்பு பண்ணையோட வீடியோ போடுறதா வேண்டாமான்னு சொல்லுங்கள். மீன் பண்ண வீடியோவுக்கு கொடுத்த மாதிரி ஆதரவை இந்த வீடியோவுக்கும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வெளியில் வந்து தாங்க கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிச்சிட்டு குழந்தைங்களுக்கு விளையாட்டு பொம்மைகள்லாம் வாங்கிட்டு வந்துட்டோங்க. இந்த டேமுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா காலையிலையும் சாயந்தரம் வாக்கிங் வர்றவங்களுக்கு ரொம்ப நல்ல இடம்ங்க. வெறும் ஐம்பது ரூபாய்க்கு செம ஒர்த்தான பிளேஸுங்க. கண்டிப்பாக மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். பாய் பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற என்கரேஜால் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.